என்னை பற்றி பேசினா பரவாயில்ல, உன்னை பற்றி ஏதாவது திருப்பியும் பேசி ஏதாவது
இல்ல சந்தோஷ், இப்ப நான் கோழை இல்லை. மனசுல எனக்கு ஒரு தெளிவு இருக்கு. அவர் என்ன பேசினாலும் அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். நீங்க வாங்க.
இல்லை, இப்போ தான் பார்த்தேன் நான். 2-3 தடவை ட்ரை பண்ணியிருக்கீங்க போல இருக்கீங்க. சும்மா 1 வீக்கு அவுட் ஸ்டேஷன் போயிருந்தேன் நான். I am back now. I will call you later.
உங்க சித்தப்ஸ் நம்மள வரவேற்கிறதுக்கு தயாராயிட்டாரு.
பெரியப்பா இதுதான்.
எங்கட டேட்டெல்லாம் தப்பா இருக்கு.
அண்ணே போயிட்டாங்கன்னு நினச்சிட்டோம்ல, மறுபடியும் வந்திருக்காங்க அண்ணே.
யாருடா?
பாரதியும் சந்தோஷம்.
பாரதி சந்தோஷமா? ஏண்டா வெக்கமான ரோசம் ஒண்ணும் கிடையாது உங்களுக்கு. இந்த வீட்டு படியை மிதிக்கூடாதுன்னு சொன்னா ஏன்டா திரும்பி வந்தாங்க?
அண்ணே, சொத்துக்காக அவங்க நமக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம். ஏன் சொத்துக்காக நம்ம எல்லாரும் செத்து போனால் கூட பரவாயில்லன்னு அவங்க நினச்சிருக்கலாம். தப்பு இல்லைண்ணே, சராசரி மனுஷங்கன்னா அப்படிதான் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லைண்ணே. சந்தோஷ் உங்கள் புள்ள. என்னதான் இருந்தாலும் பாரதி இந்த குடும்பத்தோட மருமக. அவங்கள வீட்டை விட்டு கேவலமாக பேசி துரத்திடாதீங்க அண்ணே. அவங்க இங்கேயே நம்மளோடய இருக்கட்டும், ப்ளீஸ்.
என்னடா பேசுற? புருஷன் பொண்டாட்டிமா சேர்ந்து இந்த குடும்பத்தையே நாசம் பண்ணுவாங்க. நான் அவங்கள போய் ஆரத்தி எடுத்து வரவேற்கணுங்கிறியா? மடப்பையில நீ தாண்டா குழந்தை குழந்தை மேல பாசத்தை வச்சு உருகிட்டு இருக்கிற. அவன் உன்னை பத்தி கவலைப்பட்டானடா? உன்னை என்ன பாடுபடுத்தி இருக்கிறான், இன்னுமா அவனுக்கு பறிச்சு பேசிட்டு இருக்கிற? டேய், நீ திருந்தவே மாட்டடா.
ஏன்டா திரும்பி வந்த? ஏன் திரும்பி வந்தீங்க? உப்பு போட்டு தானே சோறு திங்கிறீங்க, கொஞ்சமாவது உடம்புல சொரண கிடையாது. கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா தானே வெளியே அனுப்பிச்சேன், ஏன் திரும்பி வந்தீங்க?
வாங்க சந்தோஷ், வாங்க.
எங்கடா வந்து? இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, வெளியே போ.
எங்கப்பா போக சொல்றீங்க? வீட்டை விட்டு வெளியே போனால் எங்கப்பா போவோம்?
எங்க வேணா போ, என்ன வேணா பண்ணு. இது என் வீடுடா, இங்க துரோகிகளுக்கு இடம் கிடையாது, வெளில போங்க.
அண்ணா என்னண்ணே எப்படி பேசுறீங்க? அவன் நம்ம குடும்பத்து புள்ள, உங்க ரத்தம். அவன் பொண்டாட்டி பண்ண துரோகத்துக்கு அவன் என்ன பண்ணுவான் பாவம். அண்ணே அவங்க பாவம், அவங்க இங்கேயே இருக்கட்டும் அண்ணே. இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும் தான் நானும் சிவகாமி ராஜேஷ்லாம் வீட்டை விட்டு போகிறோன்னு சொன்னோம். நீங்கள் தான் வேணான்னு சொல்லிட்டீங்க.
நீ சும்மா இருடா.
பா, நீங்க இப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
டேய் சிவகாமி, அன்னைக்கு வெளியே போகிறதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிருந்தோம், அதெல்லாம் அப்படியே தானே இருக்கு.
டேய், இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா பேசாதன்னு அன்னைக்கே சொன்னேன்ல. நீ பேசாம உள்ள போடா, இவங்க கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். பணத்தை பறிக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா? மானு கிட்டவங்களா? தெளிவா தானே சொல்லி அனுப்பிச்சேன், இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்காதீங்க. ஏன் திரும்பி வந்தீங்க? போக வெளியே.
நாங்க ஏன் வெளியில போனோம்?
இந்த வீடு என் பேர்ல இருக்கு. இது என் வீடு. சந்தோஷ் விலைக்கு வாங்கினது இல்ல, அவர் எழுதி வச்சதுதான். ஆனாலும் இப்ப இது என் வீடு. இதை விட்டுட்டு நம்ம ஏன் போனோம்? உள்ள வாங்க.
ஏய் நில்லு, என்ன சொன்ன? உன் வீடா? எப்ப கட்டின? நீ உழைச்சு கட்ட வீடா இல்ல உங்க அப்பா கட்டி கொடுத்தானா? இத பாரு, இந்த வீடு என் உழைப்புல வந்தது. நான் கட்டின வீடு. நான் தான் முடிவு பண்ணோம் இந்த வீட்டுல யார் இருக்கலாம் யார் இருக்க கூடாதுன்னு. கெட் லாஸ்ட், போக வெளியே.
நீங்க தானே சொன்னீங்க சொத்துக்காக ஆசைப்பட்டுதான் நான் உங்க மகன் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு. அதானே உங்க எண்ணம். நீங்களும் உங்க தம்பியும் அப்படிதானே நினைக்கிறீங்க? அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை விட்டுட்டு நான் வெளியில போவேன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்கலாம்? தானமா கொடுத்ததை திருப்பி கேட்டா பெரியவங்களுக்கு அசிங்கம். தர்மமா தட்டுல போட்ட காசை திருப்பி எடுக்கிறதுக்கு சமம்.
நாங்க இங்க தான் இருப்போம். சந்தோஷ், ஏன் நிக்கிறீங்க? இது நம்ம வீடு.
என்ன பாரதி பண்ணிட்டு இருக்கு?
வாங்க.
பாத்தியா பாத்தியா முட்டாள், பாரதி பாரதின்னு தள்ள தூக்கி வச்சு கொண்டாடினியே, இதுதான் அவளுடைய ரியல் கலர். இப்போது அவ எப்படிப்பட்டவன்றது புரிஞ்சுதா உனக்கு? ச்சே, கொஞ்சம் நஞ்சா அவன் மேலே இருந்த மதிப்பும் எனக்கு போச்சு. ஐயோ, இவளுக்காக சப்போர்ட் பண்ணி உங்ககிட்ட பேசினேனே அண்ணே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. I am very sorry.
ஏ, நீ ஏன் அழுதுட்டு இருக்க?
மனசார சிதம்பரம் மாமாவுக்கு எதிரா ஒரு வார்த்தை கூட நான் நினைச்சு பார்த்ததே இல்லை. ஆனா இன்னைக்கு முதல் முறையா அவரை இறக்கம் இல்லாம எதிர்த்து பேசிட்டேன். அவர் மனசு வருத்தப்படுற மாதிரி பேசிட்டேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு சந்தோஷ்.
சரி விடு, ஃபீல் பண்ணாத. அவர் கூட தான் நம்ம மனசு ஃபீல் பண்ணுற மாதிரி கோவத்தில் கண்ணா அப்படின்னான்னு பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் வேறு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார். ஆக்சுவலாக நீ பேசினதான் கரெக்டு. இல்லை இந்த மாதிரிலாம் பேசலான்னு வச்சுக்கோயேன், அந்த நடராஜன் நம்ம வீட்டிலே இருக்க விட மாட்டான். ஸோ நீ பேசுனது கரெக்ட் தான்.
நாம இந்த வீட்டை விட்டு போயிட்டா அவர் என்னெல்லாம் ஆட்டம் ஆடுவாரோன்னு பயமா இருந்தது. அதனால்தான் நான் பேசினது தப்பு இல்லைன்னு மனசை தேத்திக்க வேண்டியதா இருக்கு.
அதெல்லாம் ஓகே. நான் என்ன யோசிக்கிறேன்னா, அப்பா பற்றி உனக்கு நல்லா தெரியும், ப்ரெஸ்டீஜ் ஈகோலாம் பார்ப்பார். கண்டிப்பாக நீ பேசினதில் அவரோட ஈகோ ஹர்ட் ஆகிருக்கும்.
பாரதியோட வீட்டில் நான் ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு இவர் பாட்டு வீட்டு விட்டு வெளியே போயிட்டாருன்னா, ஐயோ, அவர் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். இவரே வெளியே போயிட்டாருன்னா Natarajan will be the devil left and loose. அப்புறம் அவன் நினச்சது எல்லாமே நடந்துருமே. இப்போ அதான் பயமாக இருக்குது.
அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் சந்தோஷ்.
ஏன் அப்போ போக மாட்டாருன்னு சொல்கிறியா?
அவர் கட்டாயமா வெளியில போறேன்னு கிளம்புவாரு. ஆனா நட்ராஜன் அவரை போக விட மாட்டாரு.
புரியல.
யோசிச்சு பாருங்க, நாம இருந்த வீட்ல அவர் இருக்க மாட்டேன்னு தானே நட்ராஜன் வெளியில கிளம்புனாரு. பெரிய மாமா அவங்களுக்காக தானே நம்மள திட்டினாரு. இப்ப பெரிய மாமா வெளியில கிளம்பிட்டா இவரும் அவர் கூட வெளியில போய் தானே ஆகணும். நட்ராஜன் வெளியில போவாரா என்ன?
கரெக்ட், ஆமாம்ல.
சிதம்பரம் மாமாவுக்கு ரோஷம் அதிகமாவே இருக்கு. ஆனா நட்ராஜன் மாமாவுக்கு பேராசை அதை விட அதிகமாவே இருக்கே. மொத்த சொத்தையும் அபகரிக்கிற வரைக்கும் அவரோட பேராசை ஓயாது இல்லையா? இந்த நிலைமையில இந்த வீட்டை விட்டு அவர் கிளம்ப வேண்டியது வந்தா எல்லா பிளானும் பாழா போயிடும்ல. அதனால அவரும் வீட்டை விட்டு போக மாட்டாரு, மாமாவையும் வெளியில போக விட மாட்டாரு. நீங்க வேணா பாருங்க. நாங்க ஏன் வெளியில போனோம்? இந்த வீடு என் பேர்ல இருக்கு. நாங்க இங்கதான் இருப்போம்.
நட்ராஜ், நட்ராஜ், சிவாமி, ராஜேஷ், எல்லாரும் வாங்க வாங்க எல்லாரும் இங்க.
அண்ணா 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 என்னாச்சுண்ணே?
மாமா, என்ன மாமா என்னாச்சு?
அப்புறம் மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்துட போகுதுண்ணே.
அதான் வந்து தொலைக்க மாட்டேங்குதுடா. இவ்வளவு அசிங்கத்துக்கு பிறகு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, அதுதான் அவமானம்.
பெரியப்பா, என்னாச்சு பெரியப்பா?
கிளம்புங்கடா, இனிமே நம்ம இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. வெளியே எங்கேயா போயிருப்பாங்க. அதான் மூஞ்சில் அடிச்சிட்ட மாதிரி சொல்லிட்டேன்லவா. அவன் வீடாது, என்ன அர்த்தம் அதுக்கு? உனக்கு இங்க இடம் இல்லைன்னு தானே அர்த்தம். இதெல்லாம் கேட்ட பிறகு நீ இருக்கணுமாடா? வாங்கடா வாடா, கிளம்பிடா போலாம்.
அண்ணே என்னென்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, இந்த வீட்டை அவ பேருக்கு எழுதி கொடுத்தாச்சு இல்ல, உரிமை கொண்டாடுறா. அவளோட சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? ஏண்டா நமக்கு அது பெருசா மானம் பெருசா?
மான கட்டு போய் இந்த வீட்டுல இருக்கணுமாடா?
அட நாசமா போறவனே, இதுக்காக வாடா நான் இந்த வீட்டில் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். அட என்னென்ன என்னென்ன சொல்றீங்க நீங்க? சொத்து மேலே பேராசை பிடிச்சோ ஏதோ சொல்லிட்டான்றதுக்காக நீங்க எதுக்கு நான் வீட்டை விட்டு போகணும்?
ஏங்க கொஞ்சம் பேசாம இருங்க. மாமா சொல்றதுதான் கரெக்ட். நமக்குன்னு மானரோஷம் இல்ல.
அட அடி முட்டாளே, உன் தலையில தீய போட்டு கொளுத்த. இவ வேற, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இவ வேற. இங்க பாரு சிவகாமி, முட்டாள்தனமா பேசாத, உனக்கு ஒன்றும் தெரியாது. பேசாம போய் வேலையை பாரு நீ. அண்ணே, இது நீங்க பார்த்து பார்த்து கட்டின கனவு வீடு என்ன, இதை விட்டுட்டா போகணுன்றீங்க?
ஆமாடா, நான் தான் கட்டினேன். இப்ப தானம் கொடுத்துட்டேன்ல, திருப்பி வாங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம்ல. போன்னு சொல்றாடாவ, இனிமே இருந்தா அசிங்கம் இல்ல?
பா, எதுக்கு தடுக்கிறீங்க? பெரியப்பா சொல்கிறது தான் சரி. இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருந்தால் பெரியப்பாவோட மனசு ரொம்ப கஷ்டப்படும். ஏற்கனவே பெரியப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை. இதில் இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா? போயிடலாம்ப்பா.
பெத்த அப்பனை பற்றி கவலை இல்லை, பெரியப்பனா பெரியப்பன் இழிச்ச வாயன்னு கூப்பிடுறா. இங்க பாரு ராஜேஷ், பெரியவங்க நாங்கள் பேசினா அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அதெல்லாம் உன்ன மாதிரி சின்ன பையனுக்கு புரியாது. கொஞ்சம் சும்மா இருக்கியா? ஆஹா, இவளை வச்சே இந்த மேட்டரை கரெக்ட் பண்ணிடலாமே. Thanks அண்ணி. அண்ணே, உங்களுக்கு இது வெறும் வீடாக தெரியலாம், பாரதிக்கும் சந்தோஷுக்கும் இது ஒரு பெரிய சொத்தா தெரியலாம். ஆனால் என் கண்ணுக்கு இது ஒரு கோயிலாக தானே தெரியுது. ஆமாண்ணே, இது நீங்க ஆசை ஆசையாக கட்டின கனவு வீடா இருக்கலாம். ஆனா இந்த வீட்டில் முத முதல்ல ஆண்டு அனுபவிச்சது அண்ணினே. அண்ணி இருந்த வீடு எனக்கு கோயில் மாதிரிண்ணே. அப்படிப்பட்ட கோயில ஒரு ஃப்ராடு கேட்கறான்றதுக்காக அவ கையில கொடுத்துட்டு நீங்க வெளியே போகணுமாண்ணே? அண்ணே, உங்க காலில் வேணா விழுந்து கேட்கறேண்ணே, இந்த வீட்டை விட்டு நீங்க போகக்கூடாது. எங்க அண்ணி வளைய வந்த இந்த வீடு ஒரு கோயில். உங்க கடைசி மூச்சு வரைக்கும் நீங்க இந்த வீட்டில் தானே வாழணும். இந்த கோயில் தான் உங்க வீடு. நீங்க எங்கே தான் வாழணும், உங்களை விட மாட்டேன். நீங்க எங்கேயும் போகக்கூடாது. ஆமா, ப்ளீஸ்ண்ணே.
என்னங்க நின்னு பாத்துட்டு இருக்கீங்க? ஏங்க மாமா எதுவுமே பேசாம அவர் பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு, நீங்க பாட்டுக்கு நின்னுட்டு இருக்கீங்க.
ஏய் முட்டாள், இப்போ எதுக்கு தேவையில்லாமல் பதற? இந்த மாதிரி வெட்டியாக பதற வேலையை முதல்ல விடு. அவர் எங்கேயும் போகல. அவர் இப்போ மனசு கஷ்டத்தில் இருக்கார். மனசு கஷ்டம் வந்தால் அவருக்கு ஆறுதல் சொல்கிற ஒரே ஆள் யார்? பத்ரி சார் தான். பத்ரி சார் வீட்டுக்கு போயிட்டு அவர் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு மனசு சாந்தமானோடனே மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவார். அவர் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டார், அது எனக்கு நல்லா தெரியும். நாமளும் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக போகிறதில்ல. போதுமா? போ, வேலையை பாரு. போடி. என்ன ஆடியோ அவுட்டா? போன்றேன்ல. ஐயய்ய, எனக்குன்னு வந்து சேர்ந்தது பாரு. ஒரு 2 நிமிஷத்துல குடியே கெடுக்க பார்த்தானே இந்த கிழப்பைய. ஐயோ, இவன் நம்ம கண்காணிப்புலயே இருக்கணும். கொஞ்சம் எக்கு தப்பா லூஸ்ல விட்டோம் பெரிய வேட்டு வச்சிருவான் நம்மளுக்கு. இந்த அரண்மனையை விட்டு நம்மளால போக முடியாதுமா. என்ன அண்ணி, ஆ ரொம்ப நாளா பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவா ஃப்ரேமுக்குள்ள வேஸ்ட்டாக வீட்டில் ஹாலில் இருக்கிறேன்னு பார்த்தேன். உன்னாலே இன்னைக்கு ஒரு யூஸ் இருந்தது. பரவாயில்ல, அதனால உனக்கு நான் 2 பூ போடுறேன். இந்தா இந்தா, நல்லா இரு. எங்கே நல்லா இருக்குது, அதான் போயிட்டியே.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.